தற்போது ஜனநாயகன் தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீடு செய்திருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க உத்தரவிட்ட தனி நீதிபதி உத்தரவை ரத்து செய்ததை எதிர்த்து தற்போது தயாரிப்பு நிறுவனம் சார்பில் மேல்முறையீடானது செய்யப்பட்டிருக்கிறது. தனி நீதிபதி நேற்று பிறப்பித்த உத்தரவிற்கு தலைமை நீதிபதி தடை விதித்ததை அடுத்து தற்போது தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அண்மை காட்சிகளோடு நாம் செய்தியை பார்த்து வருகிறோம். திங்கட்கிழமை அவசர வழக்காக எடுத்து விசாரிக்கவும் தயாரிப்பு நிறுவனத்தின் தரப்பில் கோரிக்கையும் விடுக்கப்பட்ட அண்மை நிகழ்வு. தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவிற்கு தடை விதித்த தலைமை நீதிபதி தற்போது நீதிபதியினுடைய ஆணைக்கிணங்க தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீடு செய்யப்பட்ட அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எதிர்த்து கேவிஎன் தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் தற்போது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. ஜனநாயகன் தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீடு செய்த அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். ஜனநாயகன் தயாரிப்பு நிறுவனம் தற்போது மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். இது பற்றின கூடுதல் விவரங்கள் என்ன யோகேஸ்வரன்?
சூர்யா, நடிகர் vijay நடிப்புல அவருடைய திரைப்பயணத்துல இறுதி திரைப்படமாக ஜனநாயகன் திரைப்படம் என்பது நேற்றைய தினம் வெளியாக இருந்தது. ஆனால் படத்திற்கு தணிக்கை சான்று வழங்குவதில் ஏற்பட்ட கால தாமதம் காரணமாகவும் படத்தை மறு ஆய்வு செய்வதற்காக மீண்டும் அனுப்பி வைப்பதற்ப அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தணிக்கை வாரியம் இந்த படத்தினுடைய தயாரிப்பா நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனத்திற்கு மெயில் அனுப்பியதன் அடிப்படையில கடந்த ஆறாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்துல தணிக்கை சான்றிதழ் கேட்டு வழக்கு தொடரப்படுகிறது. இந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி பி டி ஆஷா தலைமை அமர்வு விசாரணை நடத்தியது. அதுல ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் இடம்பெற்றிருப்பதால் இந்த படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு தணிக்கை வாரிய தலைவர் பரிந்துரைத்ததாக ஆணையம் தரப்புல ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் வாதம் என்பதை முன்வைத்தார். இப்படி கடந்த ஆறாம் தேதி இந்த வழக்கினுடைய அனைத்து தரப்பு வாதங்களும் ஏழாம் தேதி நிறைவடைந்து நேற்று இந்த வழக்குல தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுல தணிக்கை வாரியம் உடனடியாக ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யூஏ சான்றிதழ் வழங்க வேண்டும் என உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி பி டி ஆஷா உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வுல மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு இந்த வழக்கு அவசர வழக்காக தலைமை நீதிபதி அமர்வுல விசாரணை நடத்தப்பட்ட போது ஜனநாயகன் திரைப்படத்தை திரையிடுவதற்கும் அதற்கான தணிக்கை சான்றிதழ் பெறுவதற்கும் ஏன் தயாரிப்பு நிறுவனம் இவ்வளவு அழுத்தங்களை நீதிமன்றத்திற்கு கொடுக்கிறது, காலதாமதமாக படத்தை வெளியிட்டால் என்ன நடக்கப் போகிறது என கேள்வி எழுப்பியதோடு தணிக்கை சான்று பெறாமலே எப்படி ஒரு திரைப்படம் வெளியாகக்கூடிய தேதியை தயாரிப்பு நிறுவனத்தால் வெளியிட முடியும், இப்படியான பல்வேறு கேள்விகளை எல்லாம் எழுப்பியதோடு காலையில நேற்று காலை தனி நீதிபதியை பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதித்து தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு என்பதை பிறப்பித்திருந்தது. இதன் காரணமாக ஜனநாயகன் படம் இந்த பொங்கல் விழாவுல திரைக்கு வர முடியாத ஒரு சூழல் இருந்த நிலையில இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய அந்த மேல்முறையீட்டு மனு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையிலே திரைப்படத்தை மீண்டும் திரைக்கு கொண்டு வருவதற்கான பல்வேறு முயற்சிகளை ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையிலே உச்சநீதிமன்றத்துல ஆன்லைன் முறையில சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வு பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீட்டு மனு என்பதை தாக்கல் செய்திருக்கிறார்கள். நாளை காலை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வுல தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன் தரப்புல ஆஜராகக்கூடிய மூத்த வழக்கறிஞர் அவசர வழக்காக நாளைய தினமே இந்த வழக்கை விசாரணை செய்யப்பட வேண்டும் என்ற முறையீட்டையும் முன்வைக்க இருப்பதாக கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வழங்கிய உத்தரவு மற்றும் இடைக்கால தடைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய படக்குழு.
உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எதிர்த்து ஜனநாயகன் தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீடு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஷ்.